அறிவாலயத்தோட மொத்த செங்கலையும் பிடுங்கி வீசுற வரைக்கும் நான் இங்கே தான்ப்பா இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன். இப்படி வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் பேசியிருக்கிறது தான் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து annamalai அவர்களை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க ஆட்சியில இருக்கணும் அப்படின்னா annamalai அவர்கள் வந்து தலைவர் பதவியில இருக்கணும்ப்பா, அப்பதான் எங்களுக்கு ஈஸி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்ப இதுக்கு தாங்க annamalai அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு வாய்க்கொழுப்பு அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்படிதான் தமிழக முதல்வர் இப்ப ரொம்ப ஆணவத்துல வந்து பேசிட்டு இருக்காரு. எப்படி இன்னொரு கட்சியில யார் தலைவர் பொறுப்புல இருக்கணும்னு இவங்க சொல்லுவாங்களா? இவங்க கட்சி மாதிரி எங்க கட்சின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா? இவங்க கட்சியில எப்படி ஃபார்மேட் இருக்கும்? இப்ப வந்து இவர் முதல்வரா இருக்காரு, அடுத்து இவரோட பையன் வந்து ஆட்சிக்கு வருவாரு, அதுக்கப்புறம் வந்து இவரோட பேரன் வந்து வருவார், இன்பநிதி வருவாரு, அதுக்கப்புறம் எத்தனை நிதியோ எத்தனை நிதியோ வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா எங்க கட்சி அப்படியா? எங்க கட்சியில நானே நினைச்சா கூட தலைவர் பொறுப்புல கண்டினியூஸா இருக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வந்து இருக்க முடியும். இதுதான் ஒரு கட்சி கழகு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், அறிவாலயத்தோட ஒரு செங்கலை கூட நான் விட மாட்டேன். எல்லாத்தையும் பிடுங்கி எறிகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், அது வரைக்கும் நான் எங்கேயுமே போக மாட்டேன்னு annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய அமைச்சர்கள் வந்து ஜெயிலுக்கு போவாங்க, அதையும் நான் பார்க்க தான் போறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இவரோட இந்த ஸ்பீச் தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் annamalai அவர்கள் விஜயையும் பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டாருங்க. விஜய் அவர்கள் வந்து இப்ப மத்திய பட்ஜெட்டை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதுக்கு தான் annamalai அவர்கள் விஜய் பேரையே சொல்லாம அவரை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சவர் பட்ஜெட்டை பத்தி பேசியிருக்காரு. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, தமிழகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, தமிழகத்தை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஜிஎஸ்டி டாக்ஸை வந்து குறைக்கவே இல்லை, இதை பத்தி பட்ஜெட்ல மென்ஷன் பண்ணவே இல்லைன்னு இப்படிலாம் கொஞ்சம் கூட புரிதலே இல்லாம வந்து பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு ரெண்டு பேர் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கப்பா, ஜிஎஸ்டி டாக்ஸை போய் பட்ஜெட்ல குறைப்பாங்களா, அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் வந்து இருக்கு, அதுல தான் அது சம்மந்தமான டிஸ்கஷன்ஸ் எல்லாமே நடக்கும். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுட்டு வந்து பேசுங்க அப்படின்னு இது மாதிரி விஜய் அவர்களை annamalai அவர்கள் வந்து பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காருங்க. இப்ப செகண்ட் டைம் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி தவெக வந்து இருபத்தெட்டு அணிகள் கொண்ட பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. அதுல வந்து சிறார் அணி இருந்தவொடனே எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பத்தி annamalai அவர்கள் கிட்ட கேட்டப்ப அவர் என்ன நக்கல் அடிச்சார் அப்படின்னா, தவெக கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே குழந்தைங்க தான்ப்பா, அதனால தான் அவங்களுக்கு ஒரு அணியை வச்சிருக்காங்கன்னு இது மாதிரி கிண்டல் பண்ணி பேசினாரு. இப்போ அதுக்கப்புறமும் விஜய் அவர்களை கிண்டல் பண்ணி பேசியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai அவர்களோட இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.